வணக்கம் அன்பு உறவுகளே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். என்ன பண்ணுறீங்க? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? பார்த்தா வேலை முடிஞ்சிச்சு, சாப்பிட்டோம். சாப்பிட்டு வந்து உட்காந்துருக்குறோம். ஆமாம், லைவில் யார் இருக்கீங்களா? வந்து ஒரு வணக்கம் சொல்லுங்கள் பார்ப்போம். நானும் என் பையனும் உட்காந்துருந்தோம். இப்போ தான் சுண்டுவை மெதுவாக அனுப்பி விட்ருக்கேன், போய் தூங்குடா அப்படின்னு. ஆமாம், சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? ம், யாரும் வரல. வாகான ஆலமரம் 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 அங்கே விழுது பதினாயிரம். நான் லைவ் ஓட்டிருக்கேன்பா, லைவ் ஓட்டிருக்கேன். தன்னே நன்னானே தானே நன்னானே. இந்த வருஷம் மறுபடியும் என் பையன் பசங்களுக்காக எட்டு வருடங்களாக கிராமிய கலையை தள்ளி வச்சிருக்கிறேன். இந்த வருஷத்துலேருந்து போகலாம்னு இருக்கிறேன். பார்ப்போம் ஆண்டவரோட ஆசை எப்படி இருக்குன்னு. முயற்சி பண்ணுவோம், முயற்சி வீணாகாது. அப்படி ஏதாவது கலைக்குழு இருந்தால் என்னையும் உங்கள் கலைக்குழுவோடு சேர்த்துக்கொள்ளுங்கள் நண்பர்களே. இந்த லைவ் பார்க்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் என்னை சேர்த்துக்குங்க. மறுபடியும் கலைப்பணியை தொடரணும் தொடரணுங்கிறது என்னோடய ஆசை. ஆமாம், என்னுடைய நம்பர் தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு முப்பத்தி எட்டு எழுபத்தி மூணு. ஆமாம், திருப்பத்தூர் தொந்தானே ஈனா தான் என்னை முதல்ல அறிமுகப்படுத்தினார். அவரோட தான் அந்த கலைப்பணியை வந்து தொடர்ந்தேன். பிறகு அவர் தான் கடைசியாகவும் என்னைய கச்சேரி கூப்பிட்டாரு. ஒரு சின்ன அசம்பாவிதனால் போக முடியலை. ஆமாம், அதோட ஸ்டாப் பண்ணிட்டேன். பசங்க ரெண்டு பசங்க, அந்த ரெண்டு பசங்களுக்காகத்தான் இவ்வளோ நாள் வந்து கச்சேரிக்கே போகாமல் இருந்தேன்.
இந்த வருஷம் போகலாம்னு இருக்கிறேன். ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கணும். ஏதோ ஒன்று ரெண்டு பாடல்கள் தெரியும். மென்மேலும் பாடல்கள் பழகி இந்த வருடம் கச்சேரிக்கு போகலாம்னு இருக்கேன். ஆமாம், ஒரு நண்பர் வந்தார், உள்ள பார்த்துட்டு போயிட்டார். வாழ்க வளமுடன். வணக்கம் சொல்லுங்கள். லைவ் அடிக்கடி போடுறதில்ல, என்னைக்காச்சும் ஒரு நாள் லைவ் போடுறேன். அந்த லைவுக்கு வந்திருக்கீங்க, ஒரு ஹாய் சொல்லிட்டு போகலாமே. உங்கள் பேர் உங்கள் ஊர் சொல்லுங்கள் நண்பர்களே. கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறாள். கருணாகம் உருவெடுத்து கருமாரி அருள்கிறாள். மயிலையிலே முண்டக கன்னியம்மா, மாங்காடு தனிவாழும் காமாட்சியம்மா. ஆமாம், நான் பாடுறது கேட்கும், நல்லா இருக்கா இல்லையான்னு தெரியலை. இருந்தாலும் உங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஆமாம், உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தாலும் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வருஷம் தொடரலாம்னு இருக்கேன். என்னடா பனியனோட வந்து உட்காந்துருக்கான்னு பார்க்குறீங்களா? இப்போ தங்க வேலை முடித்தேன். பேப்பர் கம்பெனியில் ஆப்ரேட்டராக இருக்கேன். ஆமாம், காலைல ஒம்பது மணி போகையில் பத்து மணி ஆயிடுது. ஒம்போதரை ஒம்போதே முக்கால் போயிடுது. வர்றதுக்கு எட்டு ஒம்பது மணி ஆயிடுது. ஆமாம், நண்பர்களே, ஒரே ஒருத்தவங்க தான் பார்க்குறீங்க, அவங்களும் பார்த்துட்டு போயிடுறீங்க. சேனலில் வந்து நிறையா நேரம் அந்த சேனலுக்கு என்னால் ஒதுக்க முடியலை என்னுடைய நேரத்தை. ஆமாம், சின்ன போகிற வர ஷார்ட்ஸ் மட்டும் தான் போடுறேன். இது திருவிழா அதிகமாகிருச்சுன்னா ஒரு சில ஊர்களில் வந்து வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆமாம், அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். இடையில ரெண்டு மூணு கரகாட்டம் வேறு வந்துச்சு, அதை வேறு ஆளுக்கு மாற்றி விட்டேன். ஏன்னா வந்து உள் எங்கள் ஊரில் நடந்த கரகாட்டத்தை எடுத்து போட்டதுனால மூணு கரகாட்டம் வந்துச்சு, அதை அப்படியே மாற்றி விட்டேன். ரெண்டு கச்சேரி வந்துச்சு, அதையும் வேறு ஆளுக்கு மாற்றி விட்டேன். ஆமாம் நண்பர்களே, ஏதாவது வாய்ப்புகள் இருந்தால் சொல்லுங்கள். எனக்கு உயிர் இருமா, லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேம்மா.
பால் வாங்க. ஏ பால் வத்திச்சோ.
டீ இருக்கா?
ஆ உங்களுக்கு ரொம்ப டீ அக்கறை வச்சுட்டு அவங்களுக்கு
ஆ ஆத்தி மூஞ்ச காட்டிடாத, மூஞ்ச காட்டிடாத, மூஞ்ச காட்டிடாத.
அமர்த்தி வச்சுட்டு என்ன பண்றீங்க? காட்டுங்க.
எதை செல்ல ஆட்டினா கேமரா ஆடும். ஒரு பிள்ளையும் பார்க்கலையாத்தா.
யாருமே பார்க்கல. இப்படி முகரை மட்டும் காமிச்சிக்கிட்டு இருந்தா எப்படி பார்க்கும்?
வேற என்னத்தை காட்டணும்?
ஏதாவது தெரியுற மாதிரி இருக்கணும்.
இருட்டுக்கல. சரி, கொஞ்சம் நேரம் ஏழு ஒரு ஒரே ஒரு நாள் தான் போட்டேன். அப்புறம் மறுபடியும் போடுவோங்கிறக்கா போட்டேன்.
எரியுதுப்பா.
ஆ
தூங்கணும்னா இன்னும் தூக்கம் வருது எனக்கு பயங்கரமா.
தூங்குங்க.
இதை விடுங்க.
தே கேமரா ஆடும்போ அதாவது
அது குளிப்பி குளிப்பி
ஆ சரி உட்காரு.
நல்லா விடுங்க. விடுங்க.
அட என்ன
நான் போவாப்ப.
இரு.
சரி போய் ரொம்ப ஓவரா பண்ணுறேன்.
சரி போ. இன்னைக்கு என்ன?
மறந்துட்டேன்.
ம்
எங்க இருங்க.
என்ன
ஊறுகாய்
ஆள் மண்டே ஆளுங்க பாருங்க, மண்டே ஆள். திட்டுறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகிக்கிட்டு இருக்கும். இந்த ரெண்டு நாளில் எல்லோரும் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு மாலை ஓட்டுருவாங்க. ஆமாம். அதோ வராரு முருகன், இதோ வராரு, அழகு மயில் ஆடி வர அசைஞ்சு வராரு. அதோ வராரு முருகன், இதோ வராரு, அழகு மயில் ஆடி வர அசைஞ்சு வராரு. சரி, எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு, ஒரு பிள்ளையும் பார்க்கல. போகிறேன்.
சுச்சு அது.
லூசு லைவ் ஓடிக்கிருக்கு. சரி, இன்னைக்கு வந்திருக்கோம் லைவில். ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டு போகணுமே நல்லதா. ஆமாம்,
அதே யாருமே பார்க்கல.
யாராச்சும் ஒரு ஆள் பார்க்குறாள், ஒரே ஒரு ஆள் பார்த்தாங்க. திரும்பி பார்ப்பாங்கன்னு பார்க்குறேன், பார்க்கல.
ஏப்பா ஒரு ஆள் ரெண்டு பேர் போட்டா பரவாயில்ல, யூடியூப்ல எம்புட்டு பேர் தெரியுமா போடுறாங்க.
ம் அவங்களாம் அழகழகாக இருக்காங்க, லைவ் ஓடுறாங்க.
நீங்க அழகா தானே.
எனக்கு நரைச்சி போச்சு முடி பூரா, என்ன பண்ணுறது? வயசு முப்பத்தேழு முடிஞ்சு முப்பத்தெட்டு தான் நடக்குது.
இன்னும் சொல்ல வேண்டியதானே இருபது வயசுனே.
உண்மையைத்தான் சொல்கிறேன், முப்பத்தேழு முடிஞ்சு முப்பத்தெட்டு தான் நடக்குது.
முப்பத்தி ரெண்டு.
பொய் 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 அம்புட்டும் பொய். பனைமரத்து மேலே ஏறி பதனி இறக்க போகிறேன், நான் பனைமரத்து மேலே ஏறி பதனி இறக்க போகிறேன். பானை நிறைஞ்சு கீழே வழிஞ்சு பாழாய் போகுதே, பானை நிறைஞ்சு கீழே வழிஞ்சு பாழாய் போகுதே, பனைமரத்து மேலே ஏறி பதனி இறக்க போகிறேன். அட வாங்க, ஒரு மரத்து பதனிய குடிச்சா, ஒரு மரத்து பதனிய குடிச்சா உடம்பெல்லாம் தங்கமடி. ம் கொசு கடிக்குது. இன்னைக்கு என்ன ஒரு பதிவு, சரி வந்துட்டோம், ஒரு நல்ல ஒரு விஷயத்த சொல்லிட்டு போகிறோம் அப்படிங்கிறதுக்கு, இந்த நிறைய பேருக்கு இந்த பூச்சி பல்லால் அவதிப்படுவாங்க. அந்த பூச்சி பல்லால் அவதிப்படக்கூடிய நண்பர்களே, நான் ப நான் பயன்படுத்திய ஒரு அற்புதமான மருந்து என்னென்னா, ரொம்பலாம் இல்லை, ஒரே பத்து மிளகு, ஒரு பத்து மிளகு எடுத்து நல்லா பொடியாக நச்சிருங்க. மிளகுத்தூள் பயன்படுத்தக்கூடாது. மிளகை ஒரு பத்து மிளகு எடுத்து நல்லா பொடியாக நச்சுட்டு அதோட கொஞ்சோண்டு கல் உப்பு, நைஸ் உப்பு யூஸ் பண்ணக்கூடாது, கொஞ்சோண்டு கல் உப்பு, இது ரெண்டையும் நல்லா நைஸாக நச்சிடணும். நச்சிட்டு அதோட ஒரு பிஞ்சு ஒரு பிஞ்சு வந்து மஞ்சத்தூள், இது மூணையும் எடுத்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணினா வந்து ஒரு தண்ணி பதத்தில் இல்லாமல் கொஞ்சம் ஒட்டக்கூடிய அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, எந்த பக்கம் பல்லு வலியோ, மேலேயா கீழேயா இல்லை முன்னாடியா, எந்த பக்கம் பல்லு வலி இருக்கோ அந்த பல்லு வலி இருக்கக்கூடிய பக்கத்தில் மேலே போடணும். இப்போ மேலே பல்லு வலி இருந்துச்சுன்னா மேலே போட்டுடணும். இப்படி போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் காலையில் எந்திரிச்ச உடனே எதுவுமே சாப்பிடாம இந்த செயலை செய்யணும். ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. அப்படியே வச்சுட்டா அந்த மேலே இருக்கக்கூடிய பூச்சிகள் பூரா வந்து அந்த உமிழ்நீர் வழியாக இறங்கிரும்.
அந்த உமிழ்நீர் வழியாக இறங்கக்கூடிய அந்த எச்சியை எச்சியில் வந்து துப்பிடணும். அப்படி துப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நல்லா வெது வெது வெதுன்னு தண்ணி சுடுவ சுட சுட வச்சு அந்த வெது வெதுன்னு இருக்கக்கூடிய தண்ணியோட கொஞ்சோண்டு கல் உப்பு, ஒரு ஒரு கல் உப்பு போட்டு அது நல்லா வெது வெதுன்னு அந்த மேலே போட்டிருக்கோம் பாருங்கள், அதை எடுத்துட்டு வாயை கொப்பளிச்சுட்டு நம்ம எப்பவும் போல் எதை வேணாலும் வச்சு ப்ரெஸ் பண்ணலாம். ப்ரெஸ் பண்ணிவிட்டு விட்டுட்டோம்னா ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் அந்த பல்லு வலி இருக்காது. இது வந்து பல்லு வலிங்கிறது வந்து நிரந்தர தீர்வு பண்ண முடியாது. எந்த டாக்டராலையும் அந்த பல்லு வலிக்கான நிரந்தர தீர்வு யாராலையும் கொடுக்க முடியாது. ஏன்னா இருக்கு சாகிற வரைக்கும் அந்த பல்லு வலி இருக்கத்தான் செய்யும். இதை தடுக்கக்கூடிய சிம்பிளான ஒரு மெத்தட் இது. ஏன்னா அது வந்து வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கும். அதை வந்து நம்ம எடுத்து பயன்படுத்திக்கலாம். அதை யாருமே வந்து செய்கிறதுக்கு ரொம்ப நேரமும் ஆகாது. தயவு செஞ்சு மிளகுத்தூள் யூஸ் பண்ணாதீங்க. மிளகை நச்சுட்டு அந்த போட்டுட்டு பல்ல வாயை கொப்பளிச்சுட்டு மறுபடியும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இதுதான் பல்லு வலிக்கு நான் வந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக செஞ்சுக்கிட்டு வரேன். பூச்சி பல்லை பிடுங்க முடியாது, பூச்சி பல்லு அது பாட்டுக்கு இருக்கும். வலி வந்து வலிக்கல் நம்ம லைட்டாக நம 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 நமன்னு வ ஒரு வலி வரையில் காலையில் எழுந்திரிச்சோன்னே இதை போட்டுறணும். போட்டுட்டோம்னா ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு வரைக்கும் வலிக்காது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அசைவம் சாப்பிட்ற வரைக்கும் பல்லு வலிக்காது. புரியுதா? சைவம் மட்டுமே சாப்பிட்டீங்கன்னா பல்லு எக்காரணத்தை கொண்டு வலிக்காது. அசைவம் சாப்பிட்டால் கண்டிப்பாக பல்லு வலிக்கும். இதுதான் உண்மை. அதுக்காக இனிப்பு தின்னா பல்லு வலிக்காது, வலிக்கும் அப்படிங்கிறது வந்து பொய். அசைவம் மட்டும் யாரும் சாப்பிடாதீங்க. அப்படி அசைவம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால், பல்லு வலி வர்ற மாதிரி இருந்தால் நான் சொன்னதை போடுங்க, குணமாகிவிடும். ஒரு மாதம் ரெண்டு மாதம் சொல்ல முடியாது, ஒரு ஆறு மாதம் கூட அந்த வலி வந்து குறையும். நம்ம தேவையான நேரம் போட்டுக்கலாம். ஆமாம், எனக்கு தெரிஞ்ச வைத்தியம் நான் செஞ்சு பார்த்ததை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இன்னொன்று என்னென்னா, சில பேர் வந்து படுத்திருப்பாங்க. அந்த இடுப்பு வலிங்கிறது வந்து சில பேருக்கு இருக்கும். சில பேருக்கு வந்து வண்டி ஓட்டுறதுனால வரும், சில பேருக்கு வேலை பளுவுனால வரும். ஆனால் உண்மையான விஷயம் என்னென்னா, தூங்கையில் சில பேர் வந்து ரெண்டு தலைவாணி வச்சுருப்பாங்க. ரெண்டு தலைவாணி வச்சு டெய்லி படுக்க ஆரம்பித்தவங்களுக்கு கண்டிப்பாக முதுகு வலிங்கிறது காலையில் இருக்கும். நாலு இன்ச்சுக்கு மேலே வந்து தலைவாணி வைக்கக்கூடாது.
தலையணை வந்து நாலஞ்சுக்கு மேலே வச்சோம்னா மறுநாள் காலையில் இடுப்பு வலி வரும். இது தொடர்ந்து செய்கிறதுனால நமக்கு இடுப்பு வலிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். இதை நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், நம்ம கடுமையாக வேலை பார்த்துட்டு இடுப்பு வலிக்குது அப்படின்னு நினைப்போம். சில பேருக்கு வண்டி ஓட்டுறதுனால வரும், அது கண்டிப்பாக இருக்கும். அப்படி வண்டி ஓட்டுறதுனால வண்டி தூ ஓட்டக்கூடிய தூரத்தை குறைச்சிக்குங்க. ஆமாம் நண்பர்களே, ஒரே ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்க, அதுக்கப்புறம் யாரும் வரல. இருந்தாலும் என்னுடைய லைவை இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம், குட் நைட், இரவு வணக்கம். தூங்குங்க எல்லோரும். நாளைக்கும் முடிஞ்சால் நாளைக்கு லைவுக்கு வரேன். நன்றி அன்பு உறவுகளே.